Stress, anxiety, depression இதுக்கெல்லாம் மூல காரணம் ஒரு விஷயம் இருக்கு, திங்கிங். அதிகமா யோசிக்கிறது. ஒரு விஷயத்தை செய்ய போறோம், அந்த விஷயத்த ஓவரா திங்க் பண்றது. Normal thinking, over thinking. Normal thinking எப்படி இருக்கும்? இப்போ உதாரணத்துக்கு நீங்க திருச்செந்தூர் போக போறீங்க அல்லது கன்னியாகுமரிக்கு போக போறீங்க, ஏதோ ஒரு ஊர் உங்களுக்கு பிடிச்ச ஊருக்கு போக போறீங்க. உங்களுடைய சொந்த பந்தங்கள் உற்றார் உறவினர்களோட ஒரு வண்டியில கிளம்ப போறீங்க. அப்படின்னா எந்த வண்டியில கிளம்பலாம், யார் யார் எங்கெங்க உட்காந்துருக்கணும், எவ்வளவு பட்ஜெட் ஆகும், பெட்ரோ டீசலுக்கு எவ்வளவு செலவாகும், எங்க போய் நம்ம தங்குறது, சாப்பாடு எங்க, அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை யோசிக்கிறது நார்மல் திங்கிங். சாமியை போய் கும்பிட்டுட்டு நல்லபடியா ஜம்முன்னு வீட்டுக்கு வரணுங்கிறது நார்மல் திங்கிங். Overthinking எப்படி இருக்கும்னா, திருச்செந்தூருக்கா, இங்க இருந்தா, பஸ்லையா, ட்ரெயின்லையா, ஒரே டயர்டா இருக்குமே, என்ன செய்யறது, கூட இவங்க எல்லாம் வருவாங்களே, இவங்க எல்லாம் இப்படிலாம் பேசிட்டு இருப்பாங்க, இப்படிலாம் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க, நம்ம கூட முகம் கொடுத்து பேசுவாங்களா மாட்டாங்களா, சாப்பாடு நல்ல சாப்பாடு கிடைக்குமா, நல்ல ரூம் கிடைக்காதே, கொசு கடிக்குமே, ஈ முக்கியுமே அப்படின்னு ஏதேதோ கூட்டத்துல நம்ம நிக்கணுமே, ரொம்ப நேரம் நின்று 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 கீழே போகணுமே அப்படின்னு overthinking நெகட்டிவா யோசிக்கிறது. ஒரு விஷயத்த செய்ய போறோம், அதை அழகா செய்யணும் அப்படிங்கிறது நார்மல் திங்கிங், நார்மல் பர்சன் செய்யறது. Stress, anxiety, depression இதெல்லாம் கிரியேட் ஆகிறதுக்கு இன்னொரு காரணம் overthinking. அதிகமா ஒரு விஷயத்த செய்ய போறோம், ஐயோ இது இப்படி நடந்துச்சுன்னா என்ன ஆகும், ஓ அவங்க இப்படி பண்ணாங்கன்னா என்ன ஆகும், அங்க நமக்கு சண்டை வந்துருமோ, நம்ம அவங்களுக்கு நமக்கும் ஏதோ தகராறு வந்துருமோ, அதோட அங்க மழை பெஞ்சிச்சுன்னா என்ன ஆகும், அங்க வெயில் அடிச்சா என்ன ஆகும், அங்க புயல் அடிச்சா என்ன ஆகும் அப்படின்னு தேவையில்லாத விஷயங்களை உள்ளுக்குள்ள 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 போட்டு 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 நடக்கவே நடந்திருக்காது அந்த விஷயம். இவங்க இமேஜின் பண்ணியிருப்பாங்க, அப்படியே சூப்பரா இமேஜின் பண்ணி அதை ஒரு பெரிய பிக்சரா பார்த்து, அதை ஒரு பெரிய வீடியோவா பார்த்து over thinking over thinking over thinking இங்க உள்ளுக்குள்ள சிபியு ஓடிக்கிட்டே இருக்கும். இந்த overthinking பண்றாங்க இல்லையா, நெகட்டிவா நடந்துருமோ, நெகட்டிவா நடந்துருமோ, அந்த மாதிரி நடந்துருமோ, இந்த மாதிரி நடந்துருமோ, இந்த மாதிரி நடந்துருமோ, அந்த மாதிரி நடந்துருமோ அப்படின்னு யோசிக்கக்கூடிய மனிதர்கள் அவங்க வந்து நெகட்டிவ் லூப்புக்குள்ள தன்னுடைய லைஃபை கொண்டு போறாங்க. திரும்ப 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 தப்பா நடந்துரும், தப்பா நடந்துரும், தப்பா நடந்துரும், அப்போ அது நடந்துரும், இது நடந்துரும், இப்படி நடந்துரும், அப்படி நடந்துரும் அப்படின்னு நெகட்டிவ் லூப்புக்குள்ள தன்னுடைய வாழ்க்கையை உள்ளுக்குள்ள போய் சிக்கி சின்னாம எதுவுமே நடந்திருக்காது. ஆனா அவங்களுடைய வாழ்க்கை overthinking ப்ராசஸ்னால அங்க போய் சிக்கி சின்னாம ஆயிடுவாங்க. சரி, என்ன செய்யலாம்? இப்படி overthinking நடந்தா என்ன செய்யலாம்? ஏதோ ஒரு இடத்துல நீங்க வந்து overthinking பண்ணக்கூடிய ஒரு பிஹேவியர் வரும். அப்ப உங்களுக்கே தெரியும், நம்ம ஓவரா திங்க் பண்ணிட்டு இருக்கோம், அதை பத்தி நெகட்டிவா பேசிட்டு இருக்கோம், நெகட்டிவா யோசிக்கிறோம் அப்படின்னு ஒரு ப்ராசஸ் வரும்ல, உங்களுக்கு ஒரு அவேர்னஸ் வரும். அப்ப அங்கிருந்து விலகி கொஞ்சம் சின்னதா வாக்கிங், அந்த அந்த எந்த சுச்சுவேஷன் இருக்கீங்களோ, எந்த சூழ்நிலை இருக்கீங்களோ, அங்கிருந்து கொஞ்சம் கொஞ்சம் வேற மாதிரியான ஒரு இடத்துக்கு நீங்க நகரலாம். ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணலாம், மெடிடேஷன் பண்ணலாம், டான்ஸ் ஆடலாம், பாட்டு பாடலாம். டிவி வேண்டாம், மொபைல் ஃபோன் வேண்டாம், அது உங்களுடைய ஓவர் திங்கிங் போயிடும். அதனால உங்களுடைய ஆக்டிவிட்டிஸை, உங்களுடைய பிஹேவியரை கொஞ்சம் சேஞ்ச் பண்ற மாதிரி நடவடிக்கை பண்ணலாம். இன்னொன்னு எழுதலாம். உங்களுக்கு என்னென்னலாம் ஓவர் திங்கிங் வருதோ அதை வந்து நீங்க எழுத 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 அந்த ஸ்பீடு வந்து குறையும், அந்த டெப்த்தும் குறையும். ஓவர் திங்கிங் எழுதக்கூடாது, பாசிட்டிவான திங்கிங் எழுதணும். நல்ல விஷயங்களை எழுத எழுத உங்களுடைய ஓவர் திங்கிங் எமோஷனுடைய டெப்த்து, அதோடைய இன்டென்சிட்டி ரொம்ப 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 ஸ்லோ டவுன் ஆகும். இல்லைன்னா இன்னொன்று செய்யலாம், ஓவர் திங்கிங் பண்றதுக்குன்னு ஒரு நேரத்தை நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கிட வேண்டியதான். ஏன் நான் சாயங்காலம் நாலு மணில இருந்து ஐந்து மணி வரைக்கும் நான் ஓவர் திங்கிங் மட்டும்தான் பண்ணுவேன், நெகட்டிவா தான் பேசுவேன், நெகட்டிவா தான் நான் யோசிப்பேன், அதுதான் என்னுடைய நேரம். நாலு மணில இருந்து நாலே கால் வரைக்கும் அல்லது நாலு மணில இருந்து ஐந்து மணி வரைக்கும் ஒரு டயத்தை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்ப வந்து யோசிச்சுட்டு இருக்கேன். இது காமெடியா சொல்றேன், ஃபன்னா சொல்றேன். ஆனா அந்த overthinking, anxiety, depression அந்த மாதிரியான மிகப்பெரிய மனம் மனம் சம்பந்த சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொண்டு போய் விட்டுரும். அதனால ஓவர் திங்கிங்கை நார்மல் திங்கிங்கா மாத்திக்கலாம். டான்ஸ் ஆடுங்க, பாட்டு பாடுங்க, வேற ஏதாவது ஒண்ணு செய்யுங்க. ஆனா ஓவர் திங்கிங் என்றைக்குமே வேண்டாம். மனங்கள் மலரட்டும். நான் உங்கள் நண்பன் alpha chinnaraja. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய நிறைய விஷயங்கள் உங்களுக்காகவே தொடர்ந்து தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். உங்களுடைய சப்ஸ்கிரிப்ஷன், உங்களுடைய கமெண்ட்ஸ் எல்லாமே எங்களுக்கு ஊக்கத்தையும் உற்சாகத்தையும் தரும். வாழ்க.